Hi hello beautiful souls. இன்றைக்கி அழகான வெள்ளிக்கிழமை, கூடவே இந்திய மண்ணைச் சேர்ந்த அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நான் உங்கள் அன்பு தோழி universal divine tarot card reader, healer, meditator and motivator. As usual பார்க்குறவங்க ஒரு ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது ஜென்ரல் ரீடிங், ரெசனேட் ஆச்சுன்னா உங்களுக்கு, இல்லைன்னா இது வேறு ஒருத்தவங்களுக்கு. என்னோடய வேறு ரீடிங் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவைப்படுற மெசேஜ் ஏதாச்சும் அங்கே கிடைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் கரண்ட் எனர்ஜி, ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அண்ட் சொல்யூஷனும் கூட, tarot cards and tea leaf cards extra bonus உங்களுக்கு, அண்ட் கடவுளோட guidance and yes or no கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இன்றைக்கி கடவுள்கிட்ட கார்ட்ஸ்லாம் வச்சுட்டு ப்ரே பண்ணி ப்ளஸ் பண்ணி கார்ட்ஸை எடுக்கிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பரவாயில்லையே, ஒரே பாசிட்டிவான எனர்ஜி வருது. எது நடந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்தை மட்டுமே ஃபீல் பண்ணுங்கள். கஷ்டம் கவலை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு ஓடி போயிடுங்க. நம்புங்க, நம்பினது தான் நடக்கும். ஓகே, ரீடிங்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், கடவுளோட கைடன்ஸ் என்ன பார்ப்போம். இன்றைக்கி புத்துமாலாம் வந்துட்டாங்க. டேரட் கார்ட்ஸு செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து டீ லீஃப் கார்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். டீ லீஃப் கார்ட்ஸில் எந்த மாதத்தில் நமக்கு வந்து நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும், plus tea leaf cards plus astral cards என்ன விஷயத்தை குறித்து இன்றைக்கே வந்து கடவுள்கிட்டேருந்து ஒரு கைடன்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கார்டை அசைன் பண்ணிக்கிறேன், அலைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. நிறைய விஷயம் இருக்குங்க இந்த உலகத்தில். எல்லாருமே நிறைய பார்த்துருப்போம், பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா பார்த்துருப்போம். இது வந்து நான் செலக்ட் பண்ணுறது வந்து ஆஸ்ட்ரல் கார்ட்ஸ். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்றைக்கி என்ன, உங்களுக்கு என்ன விஷயத்தை பற்றி இன்றைக்கி கடவுள் கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ப்ளஸ் அடிஷ்னலாக எந்த மாதத்துக்குள்ளே நடக்கும். என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, லாஸ்ட் டைம் நான் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டேன் ஜூலைன்னு. பரவாயில்ல, உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. மனிதர்கள்னாலே தவறு செய்வது இயல்பு தானே, அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு என்னென்ன கார்ட்ஸ் அப்பப்போ வர வர நான் பேசுகிறதுனால சில சமயம் ஏதாவது தவறு நடக்கிறது சகஜம். ஓகே, கார்ட்ஸ் நிறையா எடுத்தாச்சு. இப்போ வந்து டீலீஃப் கார்ட்ஸாக எடுத்தாச்சு. இப்போ அடிஷ்னலாக காளிமாவோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் கைடன்ஸ், அவங்களோட வரம் வாங்காமல் ரீடிங்கே கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குதுங்க. அதனால எப்பயுமே வந்து சிவகாளிமா ஆரக்கல் கார்ட்ஸு என்னோடய ஃபைனல் டச்சாக வச்சுருவேன். ப்ளஸ் எஸ்ஆர் நோ கார்ட்ஸ் உங்களுக்கு அடிஷ்னலாக நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து பண்ணுறதுக்கு உண்டா பண்ணலாமா, அந்த விஷயம் பண்ணக்கூடாதா, இல்லை கொஞ்சம் தள்ளி போடலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க. இது எல்லாமே கரண்ட் எனர்ஜி தான். ஸோ இது வந்து லைஃப் லாங்காக நீங்கள் வந்து இப்படி தான் நம்ம லைஃப் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். கரண்ட்டில் உங்களோட பிரச்சனை என்ன, கரண்ட்டில் அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, மாறுமா மாறாதா, நீங்கள் என்ன பண்ணணும், எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும், என்ன கைடன்ஸ் உங்களுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகே, களிமா மெசேஜும் எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இனிமேல் ரீடிங்குள்ளே குதிக்க வேண்டியதாங்க. ஃபஸ்ட்டு டேரட் கார்ட்ஸில் என்ன மெசேஜஸ் வந்திருக்கு, என்ன வந்திருக்கு, உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எங்கேயோ நல்லா ஏமாந்துருக்கீங்க, நல்லா மாட்டிட்டீங்க வேறு. நம்பினவங்க இவ்வளோ மோசமாக இருப்பாங்கன்னு ஃபஸ்ட்டில் உங்களுக்கு தெரியல. மனசு ரொம்ப வலிக்குதுங்க. துரோகம் பண்ணவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்களா போயிட்டாங்க. தவறான ரிலேஷன்ஷிப் வேறு, எல்லாத்துலேயும் தான் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வேறு. அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். உங்ககிட்ட காரியம் ஆகணும்னா காலை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சிச்சுன்னா உங்களை வேஸ்ட்டு டிஷ்யூ பேப்பர் மாதிரி கசக்கி போட்டிருப்பாங்க. நல்லா மாட்டிட்டீங்க, வெளியில் வர முடியல. எல்லா சுமையும் எல்லா கவலையும் ஒன்று சேர்ந்து உங்களை ஆட்டி படைக்குது. மற்றவங்களுக்காக நீங்கள் உழைச்சி உழைச்சி ஓடா போயிட்டீங்க. கொஞ்சம் கூட உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்காக யோசிக்க கூட இல்லை. காலம் கடந்த ஞானம், ஐயோ வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமோன்னு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க யோசிக்க தெளிவும் கிடைக்கல. பிரச்சனைக்குள்ளே மாட்டியாச்சு, வெளியில் வர முடியல. சரி பண்ண முயற்சியும் பண்ணீங்க, வேலைக்கே ஆகல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கடைசியாக அப்படியே கடவுள்கிட்ட விட்டுட்டு அமைதியை தேடி அப்படியே நின்றுட்டீங்க. எனக்கு எதுவுமே வேணாம், நிம்மதி மட்டும் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க. அன்கண்ட்ரோலாக இருந்த உங்கள் வாழ்க்கை கடவுளோட கண்ட்ரோல் கிட்ட விட முடிவு எடுத்துட்டீங்க. சரியான நேரத்தில் சரியான முடிவு நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலுங்க சில பிரச்சனை பட்டதுக்கு அப்புறம் தான் தெளிவான ஞானம் வந்து எல்லாருக்குமே கிடைக்குதுங்க. ஆரம்பத்தில் நம்ம தெரிஞ்சாங்க போய் கேணிக்குள்ளே போய் விழுவோம், புதக்குழிக்குள்ளே போய் விழுவோம், எல்லாம் பட்டாதாங்க தெரியுது. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு போட்டு பார்த்தீங்க, வெளிவர முடியல. ஸோ இப்போ என்ன நடக்குதோ அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. ஃப்ளோ ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கை எப்படி போகுதோ போகட்டும், பார்த்துக்கலாம். உங்கள் இந்த முடிவுனால இனி வரும் காலம் சொர்க்கந்தாங்க. காதலில் பிரச்சனை இருந்தாலோ, கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை இருந்தாலோ, பிஸ்னஸ் லாஸ் எதுவாக இருந்தாலும் தலை கீழாக மாறி உங்களுக்கு ஏற்றம் தரும் முன்னேற்றம் காலம்தாங்க. நீங்கள் மாற மாற உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் கொண்டாடும் தருணமாக தாங்க மாறப்போகுது. செலிப்ரேஷன் ரவுண்டு தாங்க. சொல்லும்போது பார்த்தேன் double one double one ஓ டபுள் கன்ஃபர்மேஷனுங்க. அதுக்கு சான்றா தாங்க டென் ஆஃப் பென்டக்கல்ஸ் வேறு. நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் போதுன்னு கடவுள் அள்ளி கொடுக்க போகிறாரு. நீங்கள் அதை வாங்கிக்கிறதுக்கு உண்டான தகி தகுதியை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கிட்டு கையை நீட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்னடா ஸ்டார்டிங்கில் ஒரே பிட்ரேயல், பேக் ஸ்டாப்பு, சண்டை சச்சரவா, அழுகாட்சி சீனாவே இருக்கேன்னு பார்த்தேன். யூனிவர்ஸ் எண்டிங்கில் கிளைமேக்ஸ் பெரிய ட்விஸ்ட்டுங்க வச்சுட்டாங்க. வேறு லெவல் வாழ்க்கை வர போகுதுங்க. Thank you universe அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம டீ லீஃப் கார்ட்ஸ் பார்க்க போகிறோம். மேரேஜ் கார்ட்ஸ் வந்திருக்குங்க. மேரேஜ் தடை ஆகிட்டே இருந்தால் திருமணம் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். காதல் வாழ்க்கை மேரேஜில் முடியுங்க. பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவீங்க. திருமண வாழ்க்கையில் வேறுபாடு தம்பதியினருக்குள்ளே இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகக்கூடிய தருணங்க. எல்லாமே மாசு தாங்க. உங்கள் வாழ்க்கை பயணம் இனி பூத்து குலுங்க போதுங்க, ரோஜா பூ மாதிரி. இனி கவலையே வேண்டாங்க. கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் வாழ்க்கை சுப நிகழ்ச்சி நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. அடுத்த கார்டு என்ன வரப்போகுது? நடந்த நிகழ்வு நினச்சி நினச்சி மனம் விரக்தியாக ஆயிட்டு இருந்திருப்பீங்க. வெறுத்து போச்சுங்க வாழ்க்கை. யாரையும் இங்கே மாற்ற முடியாது. இந்த பாடத்தை தாங்க நீங்கள் கற்றுக்க இவ்வளோ பாடு. இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை மட்டும் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குங்க மனசில். இதுவும் கடந்து போகும். அந்த ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டீங்க. அந்த ஒரு தெளிந்த ஞானத்துக்கு இப்போ இருக்கீங்க. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், கடவுள் மேலே பாரத்தை போட்டு. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைங்க படுறதுக்கு. மன வேதனையாக இருந்தாலும் வலியாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாச்சு, இதுக்கு மேலே என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டீங்க. ஏதோ ஒரு விஷயங்க, ஒரு லாஸ் வரப்போகுது, பிஸ்னஸில் இழப்பாக இருக்கலாம், சொத்து நகை ஏதோ பெருசாக இழக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு கவனம் கொடுத்து சரி பண்ண முயற்சி பண்ணுங்கள். வந்த பின்னாடி கவலைப்படுறதை விட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி ஜாக்கிரதையாக, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் அஜாக்கிரதையாக இருக்கிறீங்க, அதை பிளான் பண்ணி மாற்றி கொஞ்சம் யோசித்து லாஸோ பிரச்சனையோ ஏதோ ஒன்று முன்னாடியே பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடச்சிரும். கொஞ்சம் தடுக்கலாம், இல்லைன்னா பெருசாக வர்றதை கொஞ்சமாக மாற்றலாம்ங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். தனியாக கண்ணீர் வடிக்கிறீங்க, நமக்கு மட்டும் ஏன் எந்த வாழ்க்கை இப்படி இருக்குது, பெரிய வேதனையாக இருக்குது, வெளியில் சொல்ல முடியல, எவ்வளோ நாள் இப்படி போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்தில் எல்லாருமே லெசன் கற்றுக்க வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைங்க. வெளியில தாங்க பார்க்குறதுக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. உங்கள் பிரச்சனையும் கொஞ்சம் காலம் மட்டும்தாங்க. அந்த தைரியத்தை மட்டும் மனசில் விட்டுறாதீங்க. தைரியத்தை கொடுங்க, தன்னம்பிக்கையாக இருங்க. உங்கள் உங்கள் பாதையை நீங்களே சரி பண்ணுங்கள், சரியாயிடுங்க வாழ்க்கை. குடும்ப விஷயந்தான் நிறைய பார்க்குறேங்க. குடும்ப பிரச்சனை தான் பார்க்குறேன். குடும்ப உறவில் விரிசல், உறவினர்களுக்குள்ள மனக்கசப்பு, ஒற்றுமை இல்லாத சூழலுங்க. ஒரே இடத்துல ஒன்றா இருந்தும் ம மனசளவில் பிரிஞ்சிருப்பாங்க. ஒரே குடும்பத்துக்குள்ளே சரியாக கூட யாரும் பேசிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பேமேன்னு அவங்கவுங்க வருவாங்க, அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. ஏதோ வெளி நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குங்க ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட. அப்படி தாங்க பார்த்துப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து, நீங்கள் நம்புறவங்க கிட்டேருந்து ஒரு சரியான நேரத்தில் சரியான ஒரு அட்வைஸ் வருங்க. அது கடவுள் கைடன்ஸுங்க. உங்களோட டிவைன் டைமில் கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு டிவைன் டைமுங்க. அட்வைஸை பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை உங்களை விட்டு வெளி வருவீங்க. அந்த பிரச்சனையை விட்டு வெளி வருவீங்க. உங்களை விட்டு அந்த பிரச்சனையும் போயிடுங்க. அந்த அட்வைஸ் கூட உங்களுக்கு அது காதில் வந்து சேரணுங்கிற அந்த டைமில் மட்டும்தாங்க வரும். அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. எல்லாருமே இங்கே ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி தாங்க. ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்காக, என்லைட்மெண்ட்டுக்காக, ஒரு தெளிந்த ஒரு ஞானத்துக்காக, வாழ்க்கையை பற்றின சரியான புரிதலுக்கு தாங்க பாடத்தை கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பாடத்தை சரியாக கற்றுக்கிட்டோம்னா லெசன் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகாதுங்க. இல்லைன்னா ஒரே பிரச்சனையில் திரும்ப திரும்ப போய் மாட்டிட்டு கஷ்டப்பட வேண்டியதாங்க. என்ன லெசன் நமக்கு லேர்ன் பண்ணிக்க வந்திருக்கோம், இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்குங்க உங்ககிட்ட. ஸ்ட்ராங்கஸ்டான எமோஷ்னல் பர்சன் நீங்கள். அன்புனால ஓவராக கொடுக்குறீங்க, வெறுப்புனால ஓவராக வெறுக்கிறீங்க. கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நம்ம மற்றவங்கள மாறணும் மாறணும்னு சொல்கிறோம்ல, ஃபஸ்ட்டு நம்ம நமக்குள்ளே மாறினா நம்மளை சுற்றி உள்ளவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. நம்மளோட எனர்ஜி வைப்ரேஷன் தாங்க மற்றவங்கள புல் பண்ணுது. நம்மளோட இன்னரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி தாங்க மற்றவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அது மாறு மாறுனுச்சுனாலே உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க மற்றவங்கள போய் நீங்கள் மாற்ற முடியாது, நீங்கள் மாறுனீங்கன்னா மற்றவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறுவாங்க. இதுவும் ஒரு பிரபஞ்ச சீக்ரெட் தாங்க. இந்த விஷயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அடிபட்டதுக்கப்புறம் தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்கிறதுலேருந்து ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பிடிச்சி மாற்றிக்கோங்க. வாழ்க்கை சரியாக சூப்பராக தாங்க ஒரு செலப்ரேஷனாக ஒரு ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக தான் உங்களுக்கு வரப்போகுது. ஏன் அப்படின்னா டேரட் கார்டில் உள்ள அதே எனர்ஜி தான். பாஸ்ட்டு, ப்ரெசென்ட்டு, பாஸ்ட்டில் நடந்த விஷயம், ப்ரெசென்ட்டில் நடந்த விஷயம், ப்ளஸ் ஃப்யூச்சர் சுச்சுவேஷன் எல்லாமே ஆப்டாக ரிசம்பிள் ஆகுது. இனி வேறு லெவலான வாழ்க்கை தாங்க. நம்புங்க. உங்கள் வாழ்க்கை இப்படியே போக போதோ, இப்படியே முடிய போதோ, என் வாழ்க்கை என் கஷ்டத்திலே நான் தவிக்க போகிறேனோன்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. மற்றவங்களோட அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு வாழ்க்கை தாங்க உங்களுக்கு. நீங்கள் பிளெஸிங்கான பர்சனுங்க, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அதனால தான் இவ்வளோ கஷ்டம் வருது. கஷ்டம் இருந்தாலும் கடவுள் கூட இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் பிடிச்சிக்கோங்க, நம்புங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கடவுள் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்புறீங்க, நம்புனது நடக்குங்க. இப்போது நீங்கள் நினச்ச விஷயம் வந்து எந்த மாதத்துக்குள்ளே நடக்கும் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. போன வீடியோவில் வந்து நான் அடுத்த மாதத்துக்குள்ளே நடக்கும்னு சொல்லிட்டேன். ஏதோ ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து கேட்டாங்க, அடுத்த மாதம் வந்து செப்டம்பர் மாதம் தானே மாற்றி சொல்லிட்டீங்க. டங்கு ஸ்லிப் ஆகிறது சகஜம்தான். என்னோடய ரீடிங் அப்படி ஆயிடுச்சு, ஸோ மன்னிச்சுக்கோங்க. அடுத்த கம்மிங், அப்போ அடுத்தன்னே சொல்லக்கூடாது, கம்மிங் நவம்பருக்குள்ளே நீங்கள் ஆசைப்பட்டது நடக்குங்க. நம்புங்க, நல்லதே நடக்கும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க, வாழ்க்கை மாறுங்கிற நம்பிக்கை ஃபஸ்ட்டு வைங்க வைங்க. உங்கள் வாழ்க்கை மாறுறது உங்கள் கையில் தாங்க இருக்குது, நம்பிக்கை வைங்க. அடுத்தது காளிமா மெசேஜ், திரிபுர சுந்தரி தேவிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன பிளெஸிங் தராங்கன்னா, மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் மேஜர் பார்ட்டே இதாங்க பிரச்சனை எல்லாருக்குமே. இது ரெண்டுமே சரியாக இருந்தால் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் பிரச்சனை கடந்த மாதிரி தாங்க. அம்மா பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க, வரத்தை கொடுக்குறாங்க, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா வரம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. என்னோடய ஒவ்வொரு ரீடிங்லேயும் கடவுள்கிட்டேருந்து நம்ம வரத்தை வாங்கி நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியோடு அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா வரம் கிடைச்சிருச்சுன்னா ஈஸிங்க. அதை வரம் வாங்கியாச்சுன்னா நமக்கு நடந்த மாதிரி தான். ஸோ வரம் கிடைச்சிருச்சுன்னு நம்புங்க, நல்லதே நடக்குங்க, நல்லதே நினைங்க. அடுத்து வர காளிமா மெசேஜ், ரக்ஷா காளி வந்திருக்காங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க காளிமா. சூழ்நிலைகள் வெளிப்புறத்தில் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உங்களுக்கு கடவுளிடமிருந்து முழுமையான ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு கிடைக்குதுங்க.
Because கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை நீங்கள், சூசன் சைல்டுங்க நீங்கள். எப்பயுமே நல்ல எண்ணத்தை தாட்டில் போடுங்க. ஏன்னா கடவுளோட குழந்தைங்கிறதே ரொம்ப பிளெஸ்ஸிங்க. உண்மையில நிறையா பேர் வந்து நம்ம கடவுளோட பாதுகாப்பில் இருக்கோம்னு தெரியாது. நீங்கள் கடவுளோட பாதுகாப்பில் இருக்கீங்க. அந்த தாட்டை மைண்டில் போடுங்க, மனசில் நினைங்க. நீங்கள் நினச்ச விஷயம் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கைடன்ஸுங்க. இது வந்து போனஸ் அடிஷ்னலாக என்னோட வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்காகவும் கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்காக கார்டு வந்துருச்சுங்க. ஓகேங்க, கார்டே கடவுளே கொடுத்துட்டாங்க. எஸ், நீங்கள் பண்ண நினச்ச விஷயம் பண்ணலாம், சந்தோஷமாக பண்ணலாங்க, தைரியமாக பண்ணலாம். இந்த ரீடிங் வந்து டைம்லெஸ் ரீடிங் தாங்க. நீங்கள் இதை எப்போ பார்த்தாலும் சரி, எந்த நேரத்தில் பார்த்தாலும் சரி, எந்த வருஷத்தில் பார்த்தாலும் உங்களுக்கு ரெசனேட் ஆகும். நல்லதே நினைங்க, எப்பயுமே நல்லதே நடக்கும். Thank you.